ஹலோ கைஸ், இன்றைக்கி வந்துட்டு நம்ம அந்த புறா மேலே சின்னதாக ஒரு பூச்சி இருக்கும். ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சின்ன பூச்சி தான் நம்ம கிட்ட இருக்க புறா லாஃப்டவே கிளியர் பண்ணிட்டு போயிடும். அதை எப்படின்னு பார்க்கலாம். அது ஸ்டார்டிங்கே அந்த பூச்சி இருக்கிறத கண்ட்ரோல் பண்ணிட்டுனா பிரச்சனை இல்லை. அது அதிக லெவலில் ஆயிடுச்சுன்னா நம்ம புறா ஃபைனலாக டெத் கண்டிஷன் தான் போயிடும். ஆமாங்க. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஒட்டுண்ணிகள் தான். ஸோ அதிகமாக அது ப்ரீட் பண்ணிட்டு போயிடும். மோஸ்ட்லி இந்த புறா மேலே இருக்க உண்ணி வந்துட்டு என்ன அதுக்கு உணவுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரத்தம் தான். புறா மேலே இருக்க ரத்தத்தை தான் குடிச்சுக்கிறோம். இப்போ புறாவில் ரத்தத்தை குடிக்கிறனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த புறாவுக்கு ஒரு நோய் இருக்குது, தலையாட்டியோ ஏதோ ஒன்று இருக்குன்னா, ஸோ அந்த ரத்தத்தை குடிச்சிட்டு அகைன் இன்னொரு புறா மேலே போய் உட்கார மேத சேம் அங்கேயும் ரத்தம் குடிக்க மேத அந்த ரத்தத்தில் இருக்க செல்சஸ் மாறிக்கிறனால அதோட நோயும் ஈஸியாக வந்துட்டு மாறிக்கிறது. ஸோ பொதுவாக ஒரு புறாவுக்கு ஒரு நோய் பரவுதுன்னா ஒன்று தண்ணி மூலமாக, இல்லைன்னா அது எடுத்துக்கிற சாப்பாடு. ஏன்னா அந்த நோய் இருக்க புறா அதே தண்ணி அதே சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி தான் இன்னொரு புறாவுக்கு பரவும். இன்னொன்று அது போடுற எச்சம் அது மூலமாகவும் பரவும். ஏன்னா அந்த எச்சத்தை புறா மிதிக்கும் போதோ இல்லை கொத்தும் போதோ அது வெளியில் போயிருன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று காற்று மூலமாக. மெயின் ரீசன் காற்று கிடையாது, இந்த ஈ தான். இந்த ஈ ஒரு புறாலேருந்து இன்னொரு புறால போய் மாறாம தான் இந்த மாதிரி நோய் அதிக அளவில் பரவும். ஸோ இந்த ஈயை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறையா விஷயம் இருக்குது. மெடிக்கலில் பார்த்தீங்கன்னா போட்டெக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது. நீங்கள் அந்த மருந்தை வாங்கி தண்ணியில் கலந்து ஸோ அதோட புறா வந்துட்டு வாயில் படாத அளவுக்கு நீங்கள் அந்த தண்ணியில் முக்கி முக்கி எடுத்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் ஒரு புறாவுக்கு வச்சிங்கன்னா அதில் இருக்க ஈ அது தானாக செத்து மிதக்க ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா தண்ணியில் கலந்துரும். ஸோ அது ஒரு ஒரு விஷயம், ஒரு பாயிண்ட். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரம் இருக்குல்ல, ஸோ சூடம்னு சொல்லுவாங்க. அதை வந்துட்டு அதிக அளவில் தண்ணியில் கலந்து வச்சுட்டு அதுலேயும் புறா வந்துட்டு நீங்கள் முக்கிறப்போ ஸோ அதோட எரிச்சல் ஹீட்டு மாதிரி இருக்கும் தண்ணியில். ஸோ அந் அது வந்து நம்மளுக்கு தெரியாது, அந்த ஹீட் அதுக்கு தெரியும். ஸோ அதனால அதில் வந்து ஈ தனித்தனியாக மிதக்க ஆரம்பிச்சிடும்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு டிப்ஸ் மூலமாக குறைக்கலாம். இன்னொன்று தேர்டு வந்து இன்ஜெக்ஷன். இன்ஜெக்ஷன் வந்துட்டு மோஸ்ட்லி நம்ம சைடு இந்தியன் இந்தியன் சைடில் வந்து போடுறது இல்லை. அப்ராடில் அது யூஸ் பண்ணுறாங்க. புறாவுக்கு ஒரு ஆன்டிபயாட்டிக் இன்ஜெக்ஷன் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க, செஸ்ட்டில் போடுறாங்க. ஸோ அது மூலமாக அந்த ஈ வந்துட்டு அதில் ஒட்டுறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பூச்சிக்கு அந்த உண்ணிக்கு வந்துட்டு என்ன உணவுன்னு பார்த்தீங்கன்னா வார்ம் ஸ்பீசஸ். நம்மளும் ஒரு வார்ம் ஸ்பீசஸோட சேர்ந்த இனம் தான். ஸோ அதனால் நம்ம நம்மளை கடிச்சா கூட அது வந்து நம்மளுக்கு பெரிய அளவு பாதிப்பும். என்னென்னா ஒரு மாதிரி எரிச்சல் தர்ற மாதிரி இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் சேஃபாக இருங்க. ஸோ உங்களுக்கு ஒரு புறாவை ஹேண்டில் பண்ண தெரியும் அப்படின்னா இது ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். இருந்தாலும் சொல்கிறேன், அந்த பூச்சி நம்ம மேலே வந்து உட்காரும். இப்போ நம்ம ரெக்கையெல்லாம் செக் பண்ண மாதிரி அந்த பூச்சி வந்து நம்ம மேலே உட்காருதுன்னா அதை தள்ளி விட்டுருங்க. அதை அமுத்தி கொல்றோன்னு பேரில் அது கடிச்சிச்சுன்னா ஒரு மாதிரி அலர்ஜி மாரி ஃபார்ம் ஆயிரும்னு சொல்கிறாங்க. அதனால் எது பண்ணாலும் கொஞ்சம் கிளியராக பண்ணிடுங்க, சேஃபாக பண்ணுங்கள்.
அதேமாதிரி புறா பார்த்தீங்கன்னா ஒரு வைல்ட் ஸ்பீசஸ் தான். அது நம்ம டேம் பண்ணி தான் வளர்த்துட்ருக்கோம். ஸோ அதனால் சிங்கிளாக வளர்க்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அதுக்கு ஒரு பேராக வச்சுக்கோங்க, ரெண்டு மேலாக வச்சுக்கோங்க, ரெண்டு ஃபீமேலாக வச்சுக்கோங்க, அது வந்து தப்பு கிடையாது. சிங்கிளாக வச்சு வளர்க்கணுன்றப்ப அதுக்குன்னு ஒரு ரிலீஃப் இருக்காது, அது நல்லா இருக்காது. ஸோ எனிவே புறா வளர்க்குற நண்பர்களுக்கு இதை வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு கண்டென்ட்டில், நல்ல கண்டென்ட்டில் சந்திப்போம். ஸோ நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதேமாதிரி DINDIGULல இருந்து நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் உங்கள் லொக்கேஷன் கமெண்ட் பண்ணி போங்க, DINDIGULல எங்கேன்ட்டு. ஏன்னா கொஞ்சம் நம்ம புறாவும் கொடுக்குற மாதிரி இருக்கு.